தனுசு ராசி அன்பிற்குரிய தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் உங்கள் ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கார், 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். அதாவது கிரகங்கள் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாலும் சில சமயம் அவர்கள் எதிர்மறையாக இருந்தால் உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை. பொதுவாக 11ஆம் இடத்துக்கு எந்த கிரகம் வந்தால் நல்லது தான். ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துக்கு சூரியன் வந்திருக்கிறது நல்ல விஷயம்தான். பாக்யாதிபதி 11ஆம் இடத்துக்கு வருது, பாக்கியத்தை தந்தாலும் அவர் நீச்ச பங்கத்தை அடைகிறார். காரணம் என்னன்னா, செவ்வாய் உங்களுடைய விரையாதிபதி 5ஆம் வீட்டதிபதி 8ஆம் இடத்திலிருந்து 4ஆம் பார்வையாக சூரியனை பார்க்கறதுனால உங்களுக்கு சூரியன் நீச்ச பங்கத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் அபரிமிதமாக ஜாஸ்தி கிடைக்கும். ஆனால் அந்த ஜாஸ்தி கிடைக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செலவுகள் ஜாஸ்தி ஆகும், எதிரிகளை வளர்த்து கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். நீங்களா ஒன்று எதிர்பார்ப்பீங்க, அது வந்துடும். ஆனால் அது வந்ததுனால சுற்றி இருக்கிறவங்களாம் உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. இதனால் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய சங்கடம்னா உடனே பயப்பட வேண்டாம். வியாதி வந்துருமோ, எனக்கு கேன்சர் வந்துருமோ, எனக்கு வந்து கொரோனா வந்துருமோ அப்படியெல்லாம் பயப்பட வேண்டாம். உங்களை நடமாட விடாமல் தடுக்கிறதுக்கு தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறது. இதுக்கு தக்க பரிகாரம் பண்ணிட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஆனால் 6ஆம் இடத்துல குரு வக்ரகதியில் இருக்கார். பொதுவாக வக்ர கிரகம் கெடுதலை ஏற்படுத்தும். உங்கள் ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த சிக்கல் வந்தாலும் அதற்கு காரணம் நீங்கள் மட்டும்தான். அதனால் தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களை குத்தம் சொல்கிறத விட உங்கள் பேரில் என்ன தப்பு இருக்குது, நீங்கள் என்ன திருத்திக்கிட்டால் நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறத மட்டும் சிந்தனை செய்வது நல்லம். அப்படி இல்லை நான் யோசிக்க மாட்டேன், அடுத்தவங்களை குத்தம் சொல்வேன்னா அது உங்களுக்கு மேலும் பலம் இழப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதுமே சுக்கிரன் சாதகமாக இருக்கார், ராசியில் இருக்கார். 2ஆம் இடத்துக்கு டிசம்பர் 1ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. ரெண்டுமே குருவோடு சம்பந்தப்படுகின்றது. ராசியில் இருக்கிற வரைக்கும் குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம். ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போகும்பொழுது குருவின் பார்வையில் சுக்கிரன் வருது. யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால சுப விரயங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதாவது கடன் பிரச்சனைகள் தீரும். புதுசாக கடன் வாங்குவீங்களான்னு கேட்டால் அதுவும் நடக்கும். எதுக்காக அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட திருமணம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய வாழ்க்கை துணையின் தேவைக்காக சில விஷயங்களை பண்ணுவீங்க. குடும்பத்தில் இருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கை துணையை சந்தோஷப்படுத்துறதுக்காக திடீர்னு ஒரு ஆடு பார்ப்பீங்க. 50,000 ரூபாய்க்கு டைமண்ட் நெக்லஸ் அப்படின்ட்டு ஆச்சரியமாக படுவீங்க. அச்சச்சோ, 50,000 ரூபாய்க்கு 50 லட்சத்துக்கு கிடைக்க வேண்டியது 50,000த்துக்கு கிடைக்குதுன்னு அதை போய் வாங்க போனீங்கன்னா இவ்வளோண்டு ஒரு குந்துமணி வைரத்தை வச்சுட்டு அதுக்கு 50,000 ரூபான்னு சொல்லுவாங்க. அதையும் வாங்கி கொடுப்பீங்க, உங்கள் மனைவியை சந்தோஷப்படுத்துவீங்க, குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். அதே சமயம் வாழ்க்கை துணைக்கு மட்டுமல்லாமல் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்காகவும் செலவுகள் ஏற்படும். தொழில் ரீதியாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 7, 10 கூடிய அதிபதியான புதன் விரயஸ்தானத்தில் குரு பார்வையில் இருக்கிறனால சுப செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகளும் முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற மாதம். இந்த செலவுக்கு உண்டான பண வரவு இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண வரவு இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. குடும்ப தலைவிகள், இந்த தனுசு ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மனசில் பூரிப்பு அதிகரிக்கக்கூடிய நேரம். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த மந்தத்தன்மை விலகும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஏதோ ஒரு ஸ்லோனஸ் அவங்கக்கிட்ட இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே இருக்காது. அவங்களா ஒரு கற்பனையை நினச்சிக்கிட்டு அவங்களா ஒரு எதிரியாக செயல்பட்டுக்கிட்டு அவங்களுக்கு அவங்களே எதிரியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குழந்தைகள்கிட்ட பேசும்பொழுது நிதானமாக பேசுங்க, அதிகாரத்தை பயன்படுத்தி பேசாதீங்க. நீ என்ன இப்படி பேச்சே கேட்க மாட்டேங்கன்னா அடிக்கிறது, மிரட்டுறதுன்னு இதெல்லாம் பண்ணாதீங்க. நிதானமாக பேசுங்க, அன்பொழுக பேசுங்கள், உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த மாணவ மாணவிகள் படிக்கின்ற குழந்தைகளுக்கு எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5ஆம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாக்கி லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய குடும்ப கௌரவத்தை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்கு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அது எதிராக இருக்கும். அப்பா அம்மா பேச்சை கேட்டு நீங்கள் வந்து நீட் படிக்கணும்னு நினைப்பீங்க. அப்பா அம்மா போயிட்டு சிஏ படிம்பாங்க. அப்பா சொல் பேச்சை கேட்டு நடக்கிறேன், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்ட்டு போய் சிஏ சேருவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அதை அப்பா அம்மா கிட்ட மனசு விட்டு பேசுங்க. அப்பா எனக்கு சிஏ பிடிக்காது, நான் வந்து 12th நான் நல்ல மார்க் எடுத்திருக்கிறது சயின்ஸில் தான் எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு அப்பா அம்மா கிட்ட மனசு விட்டு பேசுங்க. நீங்கள் 11th எடுக்கும் போதே குரூப்பை தப்பாக எடுத்துட்டிங்கன்னா வாழ்க்கை முழுக்க கஷ்டப்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறனால பெற்றோரிடம் மனசு விட்டு பேசுவது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகள் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா 5ஆம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாகி 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் அதே சமயம் செலவுகளும் அதிகரிக்கும். செலவினங்களும் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு பண விரயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்திற்கு செவ்வாயின் நீச்சபங்க செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் கரடுமுரடான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக குடும்பத்தில் மன சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கு அலைச்சல் இருக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது வெளியூருக்கு பிரயாணம் ஏற்படும் பொழுது சற்று பொருட்களின் மீது கவனமாக இருக்கணும். எதிரிகளின் பயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலையில் இருக்கிறவங்க, கூலி தொழிலாளிலேருந்து வீட்டு வேலை பண்ணுறவங்கலேருந்து ரோட்டை க்ளீன் பண்ணுறவங்கலேருந்து இந்த குப்பை பொறுக்கி வேலை செய்கிறவங்க, குப்பை பொறுக்கிறதுலேருந்து எந்த வேலை பண்ணாலும் சரி, வேலையில் தாழ்ச்சி கிடையாதுங்க. மனசில் அந்த உயர்வு இருக்கணும். நான் குப்பை பொறுக்கி கூட ஜெயிக்க முடியுங்கிறத காமிக்கிறாங்க பாருங்கள். அவர்களை போன்றவர்கள் தான் இப்போ தேவை. அதனால் எந்த தொழில் வேலை செய்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த மாதம் உழைப்பவர்கள், உடலால் உழைப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த கொத்தனார், மேஸ்திரி, சித்தாள் வேலை பண்ணுறவங்க, இரும்பு கல் உடைக்கிறவங்க, இரும்பை வந்து கட் பண்ணுறவங்க, இரும்பை கட் பண்ணி வேலை பண்ணுறவங்க, இந்த மாதிரி எந்த வேலை பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, உடல் உழைப்பால் வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதம் உடலை வருத்தி வேலை செய்வதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கை துணைக்காக செலவுகள் ஏற்படும். நீங்கள் யார் கூட ஒர்க் பண்ணுறீங்களோ அவங்களுக்கே கூட செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். சக பணியாளர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் பண உதவி செய்கிறதை காட்டிலும் அவர்களுக்கு பொருளுதவியாக செய்வது நன்மையை ஏற்படுத்தும். இந்த ராசியில் பிறந்த தொழில் துறையினர், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கீங்க, லேத்து பற்ற வச்சுருக்கேன், இந்த மாதிரி எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அந்த தொழில் துறையினருக்கு முதலீடுகள் செய்வதன் மூலமாக பண விரயம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. இந்த பணம் விரயம் கிடையாது, பண இன்வெஸ்ட்மெண்ட். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுடைய வியாபாரத்தை, தொழிலை மேம்படுத்துவதற்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதே சமயம் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசு சார்ந்த தொழில் செய்பவர்கள், அரசு சார்ந்த வேலை செய்பவர்கள், இந்த குவாசி கவர்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வேலை செய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதவி அல்லது பெரிய மனிதர்களின் பாராட்டு, மேலதிகாரிகளின் பாராட்டு போன்ற விஷயங்களால் பூரிப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாத பிற்பகுதியில், அதாவது டிசம்பர் 1ஆம் தேதிக்கு மேலே வருமானத்தையும் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே நன்மைகள் தரக்கூடிய மாதமாக இருக்கிறனால ஆரோக்கியத்திலும் பெருசாக பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் கவனமாக இருந்துக்கிறது. அதாவது வாழ்க்கை துணை சார்ந்த செலவுகள், உங்களுக்கு உங்களுடைய இடுப்பு பகுதி சார்ந்த செலவுகள், ஆனால் அது வந்து வியாதி கிடையாது. உங்களை நேர்படுத்திக்கிறீங்க, உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறீங்க, அதுக்கான செலவாக இருக்குமே தவிர உங்களை இன்னும் அழகுபடுத்திக்கிறதுக்காக இன்னும் அதை மேம்படுத்துவதற்கு உண்டான செலவுகள். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பண்ண வேண்டியது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் வாராகியை வழிபட வேண்டும். வாராகியை வழிபடுறது மட்டுமல்லாமல் அதே மாதிரி பெருமாளுக்கு உண்டான வைஷ்ணவி, அதாவது பெருமாளுடைய பெண் வடிவம் வைஷ்ணவி, அந்த வைஷ்ணவியை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அனைத்து க்ஷேமங்களும் ஏற்பட்டு, அனைத்து விதமான வருமானங்களும் ஏற்பட்டு, குடும்ப சந்தோஷம், இனிமையான வார்த்தைகள் மூலமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக அமைந்திடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.